ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து நான் பதில் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்காக வந்து பதில் கொடுக்குறேன். ஒரு சில கமெண்ட்ஸுக்கு மட்டும் கொடுக்குறேன், தொடர்ந்து வருது அதனால் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து குட் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்கெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பத்தில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க, சப்போர்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் வந்து நல்ல கமெண்ட்டாக கொடுக்குறீங்க. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா பேட் கமெண்ட்டுக்கு போகலாமா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பான்னு என்னை வந்து எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்றாராமா, அதனால் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதாம்மா. ஏங்க ஏன்டா இவ்வளோ பெரிய பொண்ணை வந்து பாப்பான்னு கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, இதே உங்கள் அக்காவை உங்கள் அக்கா வீட்டுக்காரர் கூப்பிட்டுருந்தாவோ, இல்லை உங்கள் அம்மாவை உங்கள் அப்பா கூப்பிட்டுருந்தாவோ, இல்லை உங்கள் பொண்ணை வந்து யாராவது கூப்பிட்டுருந்தாவோ, இல்லை ஒய்ஃபை அவங்க வீட்டில் கூப்பிட்டுருந்தாவோ நீ இப்படி கேட்டுருவியா? கேட்குறேன். பாப்பாங்கிறது ஒரு பேர், பாப்பாத்தி பாப்பான்னு பேரே வச்சுருக்குறாங்க அந்த காலத்துலலாம், நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன பேரை மாற்றியே வைக்க முடியும்? நானும் வந்து ஒரு வயசுல பிறந்து ஒரு வயசாகி 2 வயசாகி அப்படி தான் வளர்ந்து வந்திருக்கிறேன். எடுத்தோடனே கடவுள் என்னை மட்டும் 30 வயசுலேருந்து படைக்கல. சரி, அதனால் அப்போ இருந்து எப்படி கூப்பிட்டு வந்தாங்களோ அப்படி தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன கூப்பிடுவாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன கூப்பிட்றாங்க. உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நானும் கமெண்ட்லேயே வந்து கண்டபடி திட்டி பிளாக் பண்ணி விட்டுட்டேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீ பார்த்துக்கோ, ஓகேவா? நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்களை உன்னை சார்ந்தவங்களை ஏதாவது சொன்னாவோ, கிண்டல் பண்ணுறதுனாவோ, கேலி பண்ணுறதுனாவோ அவங்கள தான் நீ பண்ணிக்கணும், அடுத்தவங்களால நீ பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? என் வீட்டில் இருக்கிற எங்கள் வீட்டுக்காரர் என்ன கூப்பிட்றாரு, உனக்கு என்னடா பிரச்சனை? ஏடா மானங்கெட்ட நாயே. நானும் தப்பு தப்பாக பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்து அவங்க அப்படி கூப்பிட்டு பழக்கம், அதனால கூப்பிட்றாங்க. இதெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனைன்னு நீ வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்துடுற. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வருவாங்க போல இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, உங்கள் அண்ணா மாதிரி உனக்கு ஹஸ்பண்ட் கிடச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 2-3 கமெண்ட் வந்துருந்துச்சு. அதுக்கு லைக் வேறு அவ்வளோ பேர் போட்டிருக்கிறீங்க. அப்போ அவ்வளோ பேர் வந்து ஆர்வமாக அதுக்கு வெயிட் பண்ணுறீங்களா பதிலுக்கு என்னங்கிறது எனக்கு தெரில. எதுக்கு அந்த கொஸ்டின் கேட்குறீங்க? சென்ஸ் இருந்தால் அப்படி கேட்பீங்களா? என்ன ஒரு நோக்கத்தில் கேட்டீங்க? உங்கள் அண்ணாவுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், உங்கள் அண்ணாவை ட்ரிங்க் பண்ண வேணான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அப்படி கேளுங்க, அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு உங்கள் அண்ணா மாதிரி ஹஸ்பண்ட் கிடச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? நீங்களாம் என்ன பண்ணுவீங்களோ அதைத்தான் நானும் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதைத்தான் நான் திருப்பி கேட்டால் அவங்க பதில் சொல்லலை. ஏங்க உங்களை கேட்டால் நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படிங்கிறீங்க. அப்போ நான் உங்களை கேட்கும்போது உங்களுக்கு பதில் சொல்ல முடியல, அதே மாதிரி தான் எனக்கும் பதில் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு அமைஞ்ச லைஃப் எப்படி இருக்குதோ, ஒரு சிலர் பிடிச்சு வாழ்வாங்க, ஒரு சிலர் சரி பரவாயில்லைன்னு விட்டு கொடுத்து வாழ்வாங்க, ஒரு சிலர் வந்து சண்டை போட்டே இருந்தாலும் கடைசி வரைக்கும் கூட சண்டை போட்டே வாழ்வாங்க, ஒரு சிலர் பிரிஞ்சு போவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதில் அவங்கவுங்க தலையெழுத்து எப்படி இருக்குதோ அப்படி தான் நடக்கும். அதுக்காக உங்கள் வீட்டுக்கோ எங்கள் வீட்டுக்காரோட சண்டைன்னு நேற்று போட்ட வீடியோவில் தான் கேட்டிருந்தாங்க. உங்கள் அண்ணா மாதிரி ஹஸ்பண்ட் கிடச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. இதெல்லாம் ஒரு கொஸ்டினா? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? என்னங்க கொஸ்டின் கேட்டுக்கிறீங்க? அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் அண்ணனை போய் திட்டுங்க, இந்த மாதிரி இருக்க வேணான்னு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொல்லுங்கள். இதை விட்டுட்டு இப்படி கிடச்சா என்ன பண்ணுவீங்க, அப்படி கிடச்சா என்ன பண்ணுவீங்க, யார் என்ன பதில் சொல்ல முடியும்? இப்போ உங்களை நான் திருப்பி கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல முடியல. கேட்டால் என்னங்க என்னை கேட்குறீங்க அப்படிங்கிறீங்க. அப்போ உங்களை கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியல, நான் மட்டும் என்ன பதில் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு அதாவது சொல்லுங்கள், சரியா? அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்களுக்கு கடவுள் எப்படி விதிக்கிறாரோ அப்படி தான் நடக்கும். எல்லோரும் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எல்லோருமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க? எங்கள் அண்ணா விட மோசமாக யாருமே உலகத்துலேயே இல்லை, இவனாட்ட யாருமே இல்லை, இந்த ஆள் ஒன்று தான் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்லை எப்படி சொல்ல வரீங்க? இவங்க வீடியோ போடுறதுனால உங்களுக்கு தெரியுது. வீடியோ போடாத எத்தனை பேர் இதை விட ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக நடந்துக்கிறாங்க, அது எனக்கு தெரியும். ஊர் உலகத்தில் எல்லாம் தான் இருக்குது. அதுக்காக இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறதால நல்லதுன்னு நான் சொல்ல வரல. இல்லை நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் அப்படி இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். என்ன நோக்கத்தில் அப்படி கேட்குறீங்க? எதை வச்சு கேட்குறீங்க? என்ன கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதுக்கு நான் பதில் சொன்னால் என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? ஐயோ சாமி, என்னால் முடியல. உங்கள் பதிலுக்கெல்லாம் விளக்கமே. என்ன குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணலான்ட்டு கேட்குறீங்களா, இல்லை எதனால் கேட்குறீங்க? இதில் காயத்ரி பாவம், காயத்ரி விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அமைஞ்ச லைஃபு, அவங்களுக்கு வந்து வந்து எங்கள் அண்ணன் செஞ்ச நிறைய நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்கும், அதனால் விட்டு கொடுத்து போவாங்க. சரி இதில் தான் இப்படி மற்றதெல்லாம் நல்லது பண்ணுறாரு அப்படின்னு விட்டு கொடுத்து போவாங்க. அது அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. அதில் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியுமா? நான் அப்படியே இருப்பேன்னு என்னங்க இருக்குது? என்ன கேள்வி கேட்குறீங்க? எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்படி லூசுத்தனமாக கேள்வி கேட்குறீங்க, என்னால் பதிலும் சொல்ல முடியல. சொல்லலினாலும் என்னங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்ஸை டெலீட் பண்ணுறீங்க அப்படின்னா, என்னுடைய வீடியோவில் வர்ற கமெண்ட்ஸ் வந்து எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் வீடியோ அந்த கமெண்ட்ஸை வச்சுருப்பேன். பிடிக்கல நான் டெலீட் பண்ண தான் செய்வேன். அதே மாதிரி எனக்கு தோணுச்சுன்னா தான் ரிப்ளை பண்ண முடியும், தோணலைன்னா நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். நான் வந்து குட் கமெண்ட் நிறைய பேர் பண்ணுறாங்க, அவங்களுக்கே நான் ரிப்ளை பண்ண முடியாமல் கிடக்கிறேன். இதில் வேறு இந்த இத்து போன கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கோன்னு அவசியமே எனக்கு கிடையவே கிடையாது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஆளுங்களாம் வருவாங்கன்னு தான் யூடியூப்லேயே வந்து அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. தேவையில்லாத ஐடியா பிளாக் பண்ணிடு, தேவையில்லாத கமெண்ட்டை டெலீட் பண்ணிடு அப்படின்னு அவங்களே யூடியூப் தரப்புலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களாம் கிளம்பி வருவாங்க, எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஆப்ஷன் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாங்க. நான் ஒரு சிலதை பிளாக் பண்ணுவேன், ஒரு சிலதை சரி இந்த ஒரு டைம் தானே பண்ணிக்கிறேன்னு டெலீட் பண்ணிடுவேன். தொடர்ந்து தேவையில்லாத கமெண்ட்ஸாகவே பண்ணால் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் மனுஷன் என்னத்தை சொல்கிறது? சந்தோஷமான வீடியோ போடுறதுல வந்து ஏதாவது ஒன்று கேள்வி கேட்க வேண்டியது, என்னத்தை கேட்குறேன்னு உங்களுக்கும் தெரியறதில்ல. ஏதாவது ஒன்று கேட்கணும்னு சொல்லி கேட்பீங்க போல இருக்குது. அது எடக்கு மடக்காவே ஏடா கூடமாவே கேட்குறீங்க. ஏதாவது ஒன்று உருப்படியாக கேட்குறீங்களா? உங்களுக்கும் உங்கள் அண்ணன் மாதிரி ஹஸ்பண்ட் கிடச்சா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? அதை சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் பிடிக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருப்பாரு கடவுள். சரியா? ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருமே சரியாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் அப்படித்தான் இருப்பாங்க, ஒருத்தர் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு சில குடும்பத்தில் ரெண்டு பேருமே சரியாக இருப்பாங்க, ஒரு சில குடும்பத்தில் ரெண்டு பேருமே மோசமாக இருப்பாங்க. அதெல்லாம் கடவுளோட இதுதான், சரிங்களா? தலை எழுத்து. ஓகே, இப்படியெல்லாம் கமெண்ட் வந்து பண்ணாதீங்க தயவு செஞ்சு. என்னமோ நீங்கள் ஊர் உலகத்துலேயே யாருமே குடிக்கிறவங்கள பார்த்ததே இல்லாத மாதிரியுமே, ஐயோ இந்த மாதிரி ஒரு மனுஷனை நான் ஊர் உலகத்துலேயே பார்த்தலடா அப்பா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் குடும்பத்துலேயே நிறைய பேர் அப்படி இருப்பாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் பண்ணுற அளப்பறைக்கு அளவே இல்லை. அப்புறம் என்னங்கிறது, மாமியார் வீட்டில் போய் இரு, மாமியார் வீட்டில் போய் இரு, ஃபஸ்ட்டு அதை செய், இங்கே வந்து உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்காத, காயத்ரி இங்கே வந்து இருக்கட்டு அப்படிங்கிறது. என்ன சும்மா குடும்பத்தில் என்னடா பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறாங்களே, இந்த பொண்ணு வந்து இவங்க அம்மா வீட்லேயே இருக்குது, அப்பவுமே அந்த பொண்ணு அமைதியாக வாடகை வீட்டில் போய் இருந்துட்டு இருக்குதே, இவ கூட வந்து பிரச்சனை பண்ணலாமில்ல, பிரச்சனை பண்ணி இவளை முடிக்குட்டு அவள் வந்து இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்திப்பீங்க போல இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க தோணுது. அது ஒரு பணிவாக கேட்டிங்கனாலாம் நான் இப்படி சொல்லவே மாட்டேன் சத்தியமாக. நீங்கள் அங்கே போய் இருங்கக்கா, ஏன் இங்கேயே இருக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாலாம் நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டேன். அது கேட்குற தோரணையே வேறு மாதிரி இருக்குது, அதனால தான் ரியாக்ட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், எப்படி பண்ணோம் எப்படி ரிப்ளை பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலினாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. மற்றவங்க யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? நிறைய கடுப்பாகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க தேவையில்லாத. அப்புறம் என்னங்கிறது, ஏன் ஆன்சர் பண்ண மாட்டீங்களா அப்படின்னா, எனக்கு பிடிச்சா எனக்கு தோணுச்சுன்னா தான் ஆன்சர் பண்ண முடியும். தேவையில்லாததுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்கோன்னு எனக்கு அவசியம் இல்லை. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு புரியறதும் இல்லை. அப்புறம் கடைசி என்னங்கிறாங்க, உங்கள் வீடியோ எல்லாமே நான் பார்ப்பேன், உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் தப்பாலாம் ஒன்றும் நினச்சி கேட்கல அப்படின்னா, ஏங்க அந்த கேள்வியே தப்பாக தான் இருக்குது. அப்புறம் இதில் என்னத்தை போய் லாஸ்ட்டாக அப்படி சொல்கிறாங்க, அப்படியும் சொல்கிறாங்க, இப்படியும் பேசுகிறாங்க. அதனால் கமெண்ட் பாக்ஸு எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சிடலான்ட்டு இருக்கிறேன் எல்லா வீடியோலையுமே. என்ன நிறைய பேர் குட் கமெண்ட் பண்ணுறாங்க, ஆசையாக நம்மளுக்கு நம்ம கூட பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் நான் ஆனில் வச்சுருக்கேன். இது கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆஃப் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் எங்களுக்கு வர்ற ரெவன்யூ வந்துட்டு தான் இருக்கும். வியூஸுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோதான் வரும். கமெண்ட்ஸுக்கும் ரெவன்யூக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால தான் நான் ஆனில் வச்சுருக்கிறோன்னாலும் நீங்கள் நினைக்காதீங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து குட் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களால நான் சொல்ல. இந்த மாதிரி தேவையில்லாத இடக்க மடக்க என்கிட்ட பேசுனா நான் தேவையில்லாத இப்படி தான் பேசி வீடியோ போடுவேன். கேட்டால் கண்டென்ட்டுக்காக போடாதீங்க, பேட் கமெண்ட் வந்தால் இக்னோர் பண்ணுங்க அப்படின்னா இக்னோர் பண்ண முடியாது. இக்னோர் பண்ண வேண்டியது பண்ணலாம். தொடர்ந்து வந்துட்டே இருந்தால் அதுக்கு பதிலடி கொடுத்து தான் தீரணும், சரிங்களா? அப்போ தான் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் வந்து உரைக்கும், இல்லைன்னா சுத்தமாக உரைக்காது. அப்படி இல்லையா கமெண்ட் பாக்ஸை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும்.
கேட்டால் என்னவீங்க, சோசியல் மீடியானா இப்படி தான் வரும், அப்புறம் ஏன் சோசியல் மீடியாவுக்கு வர்றீங்க அப்படிம்பீங்க. நாங்கள் சோசியல் மீடியாவுக்கும் வருவோம், கமெண்ட் பாக்ஸையும் ஆஃப் பண்ணியும் வைப்போம், பிடிச்சிருந்தா ஆன் பண்ணியும் வைப்போம், ரிப்ளை கொடுக்கணும்னு தோணுனா ரிப்ளை கொடுப்போம், இல்லைன்னா டெலீட் பண்ணி பிளாக் பண்ணுவோம். அதெல்லாம் எங்களுக்கு கொடுத்த யூடியூப் தரப்பில் கொடுத்த ஆப்ஷன், அதெல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் தீருவோம். அதுக்கே அப்புறம் வயிறு எரியிறீங்க. நீங்கள் வந்து சோசியல் மீடியான்னு வந்தால் இப்படி தான் வரும் அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி நாங்களும் அப்படி தான் ரியாக்ட் பண்ணுவோம். அதுக்கே நீங்கள் வயிறு எரியிறீங்க, அதையும் பாருங்கள். திட்டுறதை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் ஆன்சர் பண்ணுறதையும் வந்து பாருங்கள். ஓகேவா? எங்களை பைத்தியம் பிடிக்க வைக்கிறதா நினச்சி நீங்கள் பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோட்டாக சுற்றாதீங்க. நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இடக்க மடக்கா கேள்வி கேட்க வேண்டியது. ஏப்பா எங்கேருந்தா வர்றீங்களோ தெரில, கமெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணோன்னு நோக்கத்தில் வருவீங்க போல இருக்குது. அதெல்லாம் நல்லா தெரியுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்காகவே எப்போவுமே எங்கள் வீட்டுக்கார் பாப்பான்னு தான் கூப்பிடுவார், இனிமேலும் அப்படி தான் கூப்பிடுவார், அப்படி தான் தொடர்ந்து வரும். உனக்கு பிடிக்கலன்னு நீ வீடியோ பார்க்காத, ஓகேவா? தள்ளி விட்டு போயிரு. நாங்கள் வந்து உன் வீடியோ பார்க்கணுங்கிறக்காக உன் ஐடிக்குள்ளெல்லாம் வந்து பார்க்கல, நாங்கள் தள்ளும்போது வந்துடுது அப்படின்னா தள்ளும்போது வந்து அப்படியே தள்ளி விட்டு போ. ஏன் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிற பாப்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீ ஏன் கேட்டுக்கிற? ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு போ, not interested கொடுத்துட்டு போ. உனக்கு வரவே வராது என் வீடியோ அப்படி கொடுத்தீங்கன்னா. நீ எல்லாம் வீடியோ பார்க்கணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. உங்கள் ஆசைலாம் எனக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் ஆசைலாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. யூஎஸ்ஏலேருந்து வருது, நீங்கள் வீடியோஸ் பார்க்கறதுனால தான் வருது, இல்லைன்னு நான் சொல்லலை. நல்ல உள்ளங்கள் பார்க்கறதுனால வர்றது எனக்கு போதும். இந்த தேவையான ஆளுங்கள்லாம் பார்க்கறது எனக்கு வந்து தேவையில்லை. ரெவன்யூ வராட்டியும் பரவாயில்ல, ஓகேங்களா? நல்லவங்க 4 பேர் இருக்கிறாங்க எங்களுக்காக, அவங்க பார்த்தா போதும். அவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை விரும்பி பார்க்குறவங்க பார்த்தா போதும். ஓகே, அது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னை பாப்பான்னு கூப்பிட்றது அவங்களுக்கு பிடிக்காம தேவையில்லாமல் திட்டுறது எனக்கு பிடிக்கல, அதனால் ரிப்ளை பண்ணேன். அப்புறம் உங்கள் வீட்டுக்காரரு கிடைச்சதுக்கு பரவாயில்ல, உங்கள் அண்ணா மாதிரி கிடச்சிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு அவங்க கேட்டாங்க. அது எனக்கு பிடிக்கல, அதனால் ரிப்ளை பண்ணேன். அதாவது தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. எங்கே எங்கே நுழைச்சி எப்படி எப்படி பேசணும்லாம் பேசாதீங்க, சரியா? அவங்கவுங்க எங்கள் அண்ணன்னா சுத்தமாக கெட்டவன் அப்படின்னுலாம் சொல்ல முடியாதுல்ல. அவங்களும் நல்லது அவங்க ஒய்ஃபுக்கு பண்ணியிருப்பாங்க. என்ன ரொம்ப என்னமோ வேர்ல்டுலேயே மோசமான ஆளுங்கிற மாதிரிலாம் க்ரியேட் பண்ணி ஓவர் திங்கிங் பண்ணியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. Okay okay, bye friends.